இன்னுமே நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த வேலையில் கூட 6 செகண்டில் கூட ஏதோ ஒரு மூலையில் ஒரு பெண் குழந்தையோ பருவமடைந்தாலோ பாலியல் தொழிலில் ஈடுபட்டு இருக்காங்க. அதையவே தடுக்க முடியாத சட்டங்கள் இங்கே வந்து அதிகாரப்பூர்வமாக இல்லாத போது அறுவை சிகிச்சை பண்ணிட்டு வந்தாதான் நீ திருநங்கைன்னு சொல்லுவது வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். திருநங்கைகளோட சர்ஜரி மார்பகமாக இருக்கட்டும், ஆண் உறுப்பை அகற்றுவதான சூழலாக இருக்கட்டும், அதுக்கான வலியும் வேதனையும் அதுக்கான ஃபெசிலிட்டியும் அதுக்கான ஃபைனான்ஷியல் பேக்ரவுண்டும் இங்கே வெரி லோ.
உங்கள் சத்யாவில் iPhone 15 இப்போது வெறும் 67,990 மட்டுமே. இதுவரை வழங்கப்படாத குறைந்த விலையில் முந்துங்கள். இச்சலுகை ஏப்ரல் 10 முதல் ஏப்ரல் 15 வரை. உங்கள் சத்யா.
என்னோட ஜெண்டர் என்ன நான் முழுமையாக நிர்ணயம் பண்ணிட்டு நான் ஒரு சமூகத்துக்கூட நான் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அதை இந்த சொசைட்டிக்கோ மற்றவர்களுக்கோ படம் போட்டு காட்டுவதற்கான சூழலை நான் ஏற்படுத்தணும் எனக்கு அவசியமே கிடையாது. யாரோடைய உறுப்பையும் தன்னுடைய ஆடையை கழட்டி பார்த்துட்டு நீ எந்த உறுப்பான்னு பார்த்துட்டு சொசைட்டி யாரும் பழக்க போகிறது கிடையாது எங்ககிட்ட. அப்படின்னு இருக்கும்போது எப்படி ப்ளஸ்ன்றது என்னோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் திருநங்கைன்ற அடையாள அட்டை வாங்கணும் அப்படின்னா அவர்களிடம் எங்களுடைய உறுப்பை தூக்கி காட்டணும். அதை சர்ஜன் வந்து கையில் டச் பண்ணி பார்ப்பாங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். திருநங்கைகள் குறித்த ஒரு பார்வை அப்படின்றது இன்னைக்கு சமூகத்துல கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே வருது. அதற்கான பார்வையை நம்மளால பார்க்க முடியுது. இந்த சூழ்நிலையில சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. பாலின மறுசீரமைப்பு அறுவை சிகிச்சை மாற்றம் அப்படின்றது கட்டாயம் கிடையாது அப்படின்னு வியாழக்கிழமை சொல்லியிருக்காங்க. இதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக இன்னைக்கு நம்ம கூட எழுத்தாளர் ஸ்வேதா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்கள வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம்க்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. இந்த தீர்ப்பு வந்துட்டு ரொம்ப முக்கியமானதா வந்துட்டு நாங்க பாக்குறோம். ஏன்னா பாலின அறுவை சிகிச்சை மாற்றம் அப்படின்றது கட்டாயம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய நிறை குறைகளா நீங்க என்ன பாக்குறீங்க? இது உங்களுக்கு நிறையா அல்லது குறையா?
எங்களை பொறுத்த வரைக்கும் இது குறை அல்ல, நிறை தான். ஏன் அப்படின்னா பாலின மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சாதான் திருநங்கை அப்படின்ட்டு ஒரு சாரமைப்பு பல பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி மக்கள்கிட்ட என்ன தோன்றுறது அப்படின்னா, நான் முழுவதுமாக திருநங்கையான என்னை வந்து அடையாளப்படுத்திக்கிறேன். அறுவை சிகிச்சை அப்படின்றது வந்து என்னோட தனிப்பட்ட விருப்பம். அதை வந்து இந்த சொசைட்டிக்கோ இந்த பப்ளிக்கோ நம்ம வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. திருநங்கைகளுடைய ஆதி காலத்துலேருந்து வாழ்ந்தவங்க எல்லாருமே அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போது கொஞ்சம் நம்ம வந்து ஃபெசிலிட்டி நிறைய உள்ளே வந்திருக்கு. அதுக்கான வந்து காரணங்கள்லாம் ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. எப்படி வேணாலும் தன்னை அழகுபடுத்திக்கலாம் அப்படின்றதுக்காக நிறைய ஃபெசிலிட்டி சிகிச்சை முறைகள் எல்லாம் வந்ததுனால அறுவை சிகிச்சை வந்து ப்ரியாரிட்டைசேஷனாக நிறைய கம்யூனிட்டி வந்து உந்துதல் படுத்தி எடுத்துன்னு போகிறாங்க. அது பியர் ப்ரெஷரும் கூட அதில் இருக்குது. ஆனால் ஹைகோர்ட் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிற தீர்ப்பு வந்து Tamilnadu அரசுக்கு எதுக்காக சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு இதை நான் பார்க்குறேன் அப்படின்னா, ஸோ தமிழக அரசு வந்து LGBT அப்படின்ற ஒரு கட்டமைப்புக்குள்ள ஒட்டுமொத்த கட்டமைப்புக்குள்ளேயும் எங்களை உள்ள நுழைக்கிறதுக்கான ஒரு சூழல் ஏற்படுவதனால இந்த ஹைகோர்ட்டு கொடுத்த தீர்ப்பு தமிழக அரசினுடைய மேற்பார்வைக்கு சென்று ஆய்வு செய்யணும். ஏன்னா அவங்கள வந்து சர்ஜரி பண்ணிட்டு அந்த சர்டிஃபிகேட் காமிச்சாதான் திருநங்கைகள் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ கேவாக இருக்கிறவங்க, லெஸ்பியனாக இருக்கிறவங்க என்ன மாதிரியான அடையாளத்தை அவங்க வந்து ப்ரூஃப் பண்ணுவாங்க? அது ஒரு கேள்வி வந்து எல்லாருடைய மனசுலையும் இருக்கும்.
ம்.
பைசெக்சுவலாக இருக்கிற திருமணமான ஒரு பெண்ணோடவோ திருமணமான ஒரு ஆணோடவோ ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ அவங்க என்ன மாதிரியான அடையாளத்தை இந்த சொசைட்டிக்கு காட்டுவாங்க, கவர்மெண்ட்டு கிட்ட காட்டிட்டு தன்னுடைய சர்வீஸை இன்டேக் பண்ணிப்பாங்கன்னு எங்களுக்கு புரியல. ஆனால் இதையெல்லாம் மீறி எங்களுடைய அந்த விசிபிலிட்டியான அழுக்கான இந்த சமூகம் எங்களை புறக்கணிக்கப்பட்ட வேற்று கிரகவாசி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் நாங்கள் இழிவுபடுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு இன்னைக்கு மேலோங்கி வரக்கூடிய சமூகமாக இருக்கும்போது இந்த மாதிரியான நட்சத்திரமா திறனான ஒரு கேள்விகளையும் வாதங்களையும் வைப்பதே மன வலிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த சொசைட்டி எங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இப்ப நீங்க LGBTQ அப்படின்னு எடுத்து பார்க்கும்பொழுது லெசிபியனோ கேவோ தான் தான் லெசிபியன் கே அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அது நம்மளால பார்க்க முடியும். ஆனா ஒரு திருநங்கை திருநம்பி அப்படின் போது இந்த அறுவை சிகிச்சை மாற்றம் பண்ணிட்டு வரும்போது அது உங்களுக்கு பிளஸ்ஸா தானே இருக்கும்.
அறுவை சிகிச்சை மாற்றம் அப்படின்றது ரொம்ப ப்ளஸ்ஸு தான்.
ஆ.
ஏன் அப்படின்னா, நான் மார்பகம் வச்சுக்கணும், நான் வந்து ஆண்குறியை எடுக்கணும், நான் வந்து ஊசி போடணும், நான் முடி வளர்க்கணும், நான் ஐப்ரோ பண்ணிக்கணும், நான் முழு பெண்ணாக இருக்கணும், எனக்கு லேசர் ட்ரீட்மெண்ட்டு நான் போகணும், இல்லை அது எல்லாமே நான் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இது ப்ளஸ்ஸு தான்.
ம். ம்.
முழுவதுமாக நாங்கள் வந்து ஒரு பாலிசி லெவலில் எங்களுக்கு வந்துடுச்சு அப்படின்னா இந்த ப்ளஸ்ஸு எல்லாமே அந்த விதத்தில் வந்து நிறைய பேர் வந்து பெக்கிங்கும் பாலியல் தொழில் தான் செய்கிறாங்க, இந்த கம்யூனிட்டியை மாற்றமே அடைய வைக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் இந்த பாலிசி வந்துடுச்சு, திருநர் பாலிசி வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கான அடையாளங்களும் அதுக்கான க்ரைட்ரியாவும் கொஞ்சம் நல்ல ஹெல்த் அண்ட் கான்வெகேஷனாக இருக்கும் எல்லா திருநங்கைகள் திருநர் சமூகத்துக்கு ஏற்றவாறு. ப்ளஸ்ன்றது என்னோட தனிப்பட்ட விஷயம். அப்படி ப்ளஸ் பண்ணி தான் இந்த சமூகத்தில் நான் வாழணுமா?
ம்.
அறுவை சிகிச்சை முழுவதும் செஞ்சு எல்லாமே பண்ணிட்டு நான் முழுவதுமாக தான் இந்த சொசைட்டியில் வாழணும் அப்படின்னா இந்த சொசைட்டி எங்களுக்கு என்ன கொடுக்க போகிறாங்க? இருக்கிற ஒரு கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் ஒரு 10 லட்சம் திருநங்கைகள் இருக்கிறாங்கன்னா 10 லட்சம் திருநங்கைகளுக்கும் அரசு துறையில் வேலை கொடுத்துட போகிறாங்களா? 10 லட்சம் திருநங்கைகளுக்கும் வந்து பாலியல் தொழில் போகாமல் இருந்துட போகிறாங்களா? 10 லட்சம் திருநங்கைகளும் யாசகம் கேட்காம இருந்துட போகிறாங்களா? அப்படி நான் முழுவதுமாக ப்ளஸ்ஸாக என்னை வந்து ஆக்கிட்டு இந்த சொசைட்டி முன்னாடி நிற்கிறதுக்கு காரணங்கள். ஸோ ரொம்ப மார்ஜினலைஸ்டு கம்யூனிட்டி நாங்கள். இப்போ தான் அந்த மார்ஜினலைஸ்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ஒரு போலீஸு, ஏதோ ஒரு அட்வொகேட்டு, ஏதோ ஒரு டாக்டர், ஏதோ ஒரு ஆண்டர்ப்ரோனர், what ever it is, ஏதோ ஒரு ரைட்டர்ஸ், ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு வராங்க.
ம். ம்.
எல்லாருமே வரலையே. அது எல்லா வர்றதுக்கான சூழலும் அவர்கள் அந்த காலத்துலேருந்து வாழ்ந்த போது அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு தான் இந்த ஆக்டிவிஸ்டில் இறங்குனாங்களா, படித்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியை இங்கே முன்வைக்கிற மாதிரி இருக்குது. Who I am அப்படின்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ளே வருது. அது முழுவதுமாக 18 வயசுக்கு அப்புறம்தான் ஆஸ் எ ஹியூமன் பீயிங் நான் யார், எந்த gender, I love myself, நான் எந்த ஜெண்டரை நான் பேஸ் பண்ணி நான் வாழ்கிறேன் அப்படின்னு ஒரு புரிதல் அங்கே வரும்போது அதுக்கு அந்த 18 வயசு வரையுமே குழந்தை பருவமாக இருக்கும்போதே தெரிஞ்ச உடனே ஃபேமிலியும் கவர்மெண்ட்டும் ரூல் போட்டு நீங்கள் வந்து உங்கள் பையன் வந்து இப்படி இருக்கிறான், உங்கள் பொண்ணு வந்து இருக்கிறான், மார்பகத்தில் எடுத்துருங்களேன், அறுவை சிகிச்சை பண்ணிடுவேன்னு சொல்லிடுவாங்களா? சொல்ல மாட்டாங்கல்ல. இது தனிப்பட்ட ஒரு mental health initiative for our life. நான் முழு பெண்ணாக ஆகணுன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து, தனிப்பட்ட விஷயம். அது இந்த சொசைட்டி பார்க்கும்போது யாரோடைய உறுப்பையும் தன்னுடைய ஆடையை கழட்டி பார்த்துட்டு நீ எந்த உறுப்பான்னு பார்த்துட்டு சொசைட்டி யாரும் பழக்க போகிறது கிடையாது எங்ககிட்ட. அப்படின்னு இருக்கும்போது எப்படி ப்ளஸ்ன்றது என்னோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் திருநர் பாலிசின்னு ஒன்று கொண்டு வந்தாங்கன்னா அதுக்கான வேலைகள் எப்படி நாங்கள் பண்ணணுன்றது எங்களுக்குள்ளே இருக்கிற ஆக்டிவிஸ்டில் நுண்ணறிவு படித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இப்ப நீங்க இந்த கேள்வி வந்துட்டு சரியான கேள்விக்கா இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப நீங்க ஒரு திருநங்கையா இருக்கீங்க, உங்களுடைய சர்டிபிகேட்ஸ்ல ஆகட்டும், வாக்காளர் அடையாள அட்டை ஆகட்டும், உங்களுடைய ரேஷன் கார்டு ஆகட்டும், இது எல்லாத்தையுமே நீங்க திருநங்கை தான் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு பண்றதுக்கு இந்த அறுவை சிகிச்சை அப்படின்றது முக்கியமான மையமா இருந்துச்சுல்ல. இப்ப அது இல்லை அப்படின்றது எப்படிக்கா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஆரம்ப காலத்தில் இதே தமிழக அரசு வந்து நலவாரியம் ஆரம்பிக்கும் போது திருநங்கைன்ற அடையாள அட்டையை பெற்றுக்கலாம்.
ம்
எப்படி வந்து ஆதார் கார்டு வந்து to be must for male and female மாதிரியும் திருநங்கைகள் சமூகத்தில், அரவாணிகள் சமூகத்தில், அரவாணிகள் நலவாரியம் தான் இருந்துச்சு ஃபர்ஸ்ட்டு.
ம் ம் இப்பதான் திருநங்கைன்னு மாறி
இப்போ தான் வந்து திருநங்கைகள் நலவாரியம் அப்படின்னு இருக்கு. அது இன்னும் மாற்றப்படும் நினைக்கிற வருங்காலங்களில்.
ம்
ஸோ வந்து அரவாணிகள் எல்லாரும் வந்து புதுப்பிச்சுக்கலாம். அவங்களுடைய ஆதார் அட்டையை கொடுத்து ஒரு 4 விதமான different psychiatrist, social worker, surgeon doctor அவங்க முன்னாடி போயிட்டு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து எழுதி கொடுத்துட்டு மிகவும் கேவலமாக வருத்தத்தக்க கூடிய ஒரு செயலை வந்து எங்கள் மீது திணித்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி திருநங்கைன்ற அடையாள அட்டை வாங்கணும் அப்படின்னா அவர்களிடம் எங்களுடைய உறுப்பை தூக்கி காட்டணும். நாங்கள் சர்ஜரி பண்ணியிருக்கோமா, பண்ணலையா, பண்ண போகிறோமா, அந்த தூக்கி காட்டும் போது அதுக்கான வழிமுறைகள் எப்படி இருக்கும், அதை சர்ஜன் வந்து கையில் டச் பண்ணி பார்ப்பாங்க, இதெல்லாம் இருந்திருக்கு.
பண்ணல.
அதோடைய வழிவேதனை நாங்கள் அனுபவிச்சுட்டு தான் இன்னைக்கு வந்து நீ திருநங்கையா, நீ வந்து உன்னை நீ திருநங்கைன்னு சொல்லிக்கிறியா, முழுவதுமாக திருநங்கைகளுடைய அசோசியேஷனில் இருக்கிறியா, முழுவதுமாக திருநங்கைகளோட ஜமாத்துல ஒன்று நீ வாழ்றியா, இந்த 2 க்ரைட்டீரியா ரொம்ப முக்கியம். அது சர்ஜரி, அது நம்ம ஐடி கார்டு எடுக்கும்போது. ஏன்னா அதை வாங்கி கொடுக்குற நபர்கள் யாரு அப்படின்னா ஆணோ பெண்ணோ இல்லையே, திருநங்கைகள் தானே வாங்கி தராங்க. அவர்களுக்கு தெரியும் இல்லையா?
ம்.
ஓ அமை.
இப்ப இதுலயே நம்ம பார்த்துட்டே வரும்போது இன்னைக்கு சமூகத்தினுடைய ஒரு பொது பார்வையா என்ன பார்க்கலாம்னா, நாளைக்கு இவங்க வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்கப்பா. இந்த நேரத்துல ஏதாவது ஒரு இடஒதுக்கீட்லயோ அல்லது ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்லயோ அல்லது ஓட்டு போடும் பொழுதோ இவங்க வந்துட்டு என்ன ஜெண்டர்ல வந்து நிப்பாங்க, பெண்ணுடைய இதுல தானே வந்து நிப்பாங்க. அப்போ வந்துட்டு பெண்களுடைய அந்த தன்மை வந்து பாதிக்கப்படாதா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்போ ஒரு ஓட்டு பந்தயத்துல ஒரு ஆணுடைய பவர் தானே அந்த திருநங்கை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இருக்கும். இவங்க பெண் கலந்துக்கக்கூடிய ஓட்டப்பந்தயத்துல வந்து கலந்துக்கிட்டா பெண்களுக்கான இடம் அப்படின்றது போயிடும்ல அப்படின்னு கேக்குறாங்க.
அதான் இங்கே வந்து நீங்கள் கொஞ்சம் குறிப்பாக பார்க்கணும்.
ம்.
ஆணுக்கான இடஒதுக்கீடு தனி, பெண்ணுக்கான இடஒதுக்கீடு தனி.
ஆமா, தனி.
எங்களை ஆணிலையும் சேர்க்காதீங்க, பெண்ணிலையும் சேர்க்காதீங்க நாங்கள் சொல்கிறோம். We need for trans reservations, we need for trans policy.
ம்.
எங்களுக்கு பெண்ணோட ஒப்பிட்டு கொடுங்க, ஆணோட ஒப்பிட்டு கொடுங்க. ஆண் கீழே இன்னுமே ஆணுன்ற அகங்காரம் பிடித்த சமூகத்தோடு எங்களை வைக்காதீங்க. பெண்களை இன்னும் இழிவுபடுத்தி பாலியல் வன்கொடுமை நடக்கிற சமூகத்தோடையும் வைக்காதீங்க. தனியாக எங்களுக்கு கொடுங்கன்னு தான் நாங்கள் டிரான்ஸ் பாலிசியும் டிரான்ஸ் ரிசர்வேஷனும் கேட்டுருக்கோம். எல்லோரும் ஈஸியாக சொல்லிடலாம், ஏன் வந்து கே வந்து சொல்வதற்கான வாய்ப்புகள் குறைவு, லெஸ்பியன் சொல்வதற்கான வாய்ப்புகள் குறைவு, அவங்க சொல்கிறதே கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு. ஆனால் திருநங்கைகளோட சர்ஜரி மார்பகமாக இருக்கட்டும், ஆண் உறுப்பை அகற்றுவதான சூழலாக இருக்கட்டும், அதுக்கான வலியும் வேதனையும் அதுக்கான ஃபெசிலிட்டியும் அதுக்கான ஃபைனான்ஷியல் பேக்ரவுண்டும் இங்கே வெரி லோ. அதை சம்பாரித்து அதை அழகுபடுத்தணுன்றதுக்காக தான் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் வந்து இன்றைக்கி வந்து தன் உடம்பை வித்தாவது தன் அழகுபடுத்திக்கணும், இந்த சமூகத்தில் நான் அடையாளத்தோடு வாழணும்னு நினைக்கிறாங்க. அடையாளத்தோடு வாழணும்னு நினைக்கிறாங்க, பெண்ணுன்ற அடையாளத்தோட. ஏன்னா நாளைக்கு எங்களை யாரையும் எந்த குறையும் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக. ஏன்னா எங்கள் கம்யூனிட்டிலையும் படித்தவங்க, பண்பானவர்கள், அடக்கமானவர்கள், அமைதியானவர்கள், வல்லமை படைத்தவர்கள், ஒரு தன்மை வந்து எப்படி வந்து ஒரு பிரச்சனை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணக்கூட ஆளுமை திறமை உள்ளவர்கள்லாம் இருக்கிறாங்க. யாரும் இங்கே இல்லாமல் சலித்தவர்கள் அல்ல, இருக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இங்கே மறுக்கப்படுது. அதனால தொடர்ந்து எங்களுக்கான போராட்டம் நடக்குது.
இப்போ வந்துட்டு இந்த அறுவை சிகிச்சை வந்துட்டு வேண்டாம் சொல்லியிருக்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் வரவேற்கத்தக்கது தான்.
ஆமாம்,
நாங்க பெண் இட ஒதுக்கீட்லயும் ஆண் இட ஒதுக்கீட்லயோ போகாம எங்களுக்கான திருநர் ஒதுக்கீடு அப்படின்றது.
ஹரிசாண்டல்
ம்.
ரிசர்வேஷனா டிரான்ஸ் ரிசர்வேஷன் பாலிசியை கொண்டு வாங்க.
ம்.
முதல் பெண்ணுக்கு பெண்ணுக்கு இடஒதுக்கீடு, பெண்ணுக்கு எங்களை கொண்டு வாங்க. பெண்ணுங்களுக்கே இங்கே 33% இடஒதுக்கீடு கொடுக்கல, முழுமை அடையலை. இன்னுமே லோல் பட்டு லொங்காச்சுன்னுக்கிறாங்க. இன்னுமே நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த வேலையில் கூட 6 செகண்டில் கூட ஏதோ ஒரு மூலையில் ஒரு பெண் குழந்தையோ பருவம் அடைந்தாலோ பாலியல் தொழிலில் ஈடுபட்டு இருக்காங்க. அதையே தடுக்க முடியாத சட்டங்கள் இங்கே வந்து அதிகாரப்பூர்வமாக இல்லாத போது அறுவை சிகிச்சை பண்ணிட்டு வந்தாதான் நீ திருநங்கைன்னு சொல்லுவது வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன்.
அப்ப வந்துட்டு இப்ப இந்த திருநர் இடஒதுக்கீடு அப்படின்னு வர வரைக்கும் நீங்க பெண் இடஒதுக்கீடுல தானே வருவீங்க?
என்ன இப்போ பெண் இடஒதுக்கீடு அப்படின்னு நாங்கள் வரோம் அப்படின்னா நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பேர் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
ஏன் இன்னுமே போஸ்டிங் கொடுக்காம வச்சுருக்கீங்க இந்த கவர்மெண்ட்டை கேட்குறோம் நாங்கள். ஒரு 7-8 பேர் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க சப் இன்ஸ்பெக்டருக்கு. 46 பேர் விவோ எக்ஸாம் எழுதுனாங்க. அதில் 12 பேர் திருநங்கைகள் பாஸ் பண்ணாங்க. வேலையே ஆர்டரே கொடுக்கலையே. பெண் இடஒதுக்கீடுல தானே அப்ளை பண்ணிட்டு போனாங்க, ஏன் கொடுக்கல?
ம்.
அங்கெல்லாம் மறுக்கப்படுது மட்டும், இது மட்டும் என்ன மெஜாரிட்டியா? ஸோ இங்கே இருக்கிற அரசு வந்து குறைய சொல்லலை, நாங்கள் அரசிடம் குறை கேட்கல, அரசு மேலே நாங்கள் குறை சொல்லலை. நான் படித்து முடிச்சுட்டு ஒரு விஷயத்தை நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மூலிமா அப்ளை பண்ணிடுறேன். ஆண் பெண்ணு அங்கே டிரான்ஜெண்டர்னு ஒரு காலம் வந்துடுச்சு.
ம்.
அப்போ அது பெண்ணுக்கான இடஒதுக்கீடாக போகுமா, ஆணுக்கான இடஒதுக்கீடாக போகுமா?
டிரான்ஸ்ஜெண்டருக்கான இடஒதுக்கீடு.
இடா போகும். இடஒதுக்கீடை அமல்படுத்தாத போது நான் போராட்டம் பண்ணி தான் ஜெயிச்சிருக்கேன். நான் ஒரு ஆள் தான் ஜெயிச்சிருக்கேன். என் பின்னாடி வர சங்கதிகள், திருநர் சமூகம், யங் டிரான்ஸ்ஜெண்டருடைய லைஃப்ஸை நான் சேவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வழிகாட்டியாக நான் இருக்கணும்ல. அதை எப்போ நான் அமல்படுத்த முடியும்? அதை எப்போ நான் செயல்படுத்த முடியும்? அதை நாங்கள் எப்போ கேட்க முடியும்? அதுக்கு தான் டிரான்ஸ் ரிசர்வேஷன் பாலிசி கொடுங்க, அதில் உங்கள் க்ரைட்டீரியாவை வைங்க. கவர்மெண்ட்டை நீங்கள் எப்படி வேணாலும் இருங்க, கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்ணி வேலைக்கு வரணும்னா இந்த மாதிரியான க்ரைட்டீரியாலாம் யூஸ் பண்ண வேணும் எங்களுக்குன்னு கேளுங்க. அப்போ எல்லாம் தூக்கின்னு வந்து நிற்பாங்க முன்னாடி, வேலை உங்களால் கொடுக்க முடியாது. அந்த ஜெண்டரை எப்போ வெடிக்கும், எப்போ அக்செப்ட் பண்ணணுன்றது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும், ஒரு நாலேஜ் வேணும். அந்த புரிதலும் அந்த அறிவு சார்ந்த விஷயங்களும் ஒரு ஜெண்டருக்குள்ளே தெரிஞ்சிச்சு அப்படின்னா we are human being. இதில் என்ன ஆண் என்ன, பெண் என்ன, மூன்றாம் என்ன, நான்காம் என்ன, ஐந்தாம் என்ன, ஆறாம் என்ன, ஏ டு இசட் வரைக்கும் போயினே இருக்க வேண்டியதுதான். அதில் ஓரியன்டேஷன், செக்ஷுவல் எக்ஸ்பிரஷன்ஸ். பட் என்னோட ஜெண்டர் என்ன நான் முழுமையாக நிர்ணயம் பண்ணிவிட்டு நான் ஒரு சமூகத்துக்கூட நான் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அதை இந்த சொசைட்டிக்கோ மற்றவர்களுக்கோ படம் போட்டு காட்டுவதற்கான சூழலை நான் ஏற்படுத்தணும் எனக்கு அவசியமே கிடையாது. புரிதல் இல்லாதவர்களுக்கு நீ சர்ஜரி பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க சர்ஜரி பண்ணிட்டு வந்து எங்ககிட்ட சொல்ல சொல்லுங்கள். What is the pain of life in surgery of trans? ஆனால் அதோடைய வலியும் வேதனையும் அனுபவிக்கிறது நாங்கள் தான். இங்கே மறுக்கப்படுகிறது நிறைய. இங்கே டெமோக்ரஸியே கிடையாது. எந்த கம்யூனிட்டியில் எடுத்தாலும் சரி, எல்லாமே வந்து மேலோட்டமாக மேல் பூச்சி மருந்தாக தான் பார்க்குறாங்களே தவிர உள்ளார்ந்து யாரும் பார்க்கறதில்ல. உணர்வுகளுக்கு இங்கே யாரும் மதிப்பு கொடுக்கறதில்ல. பார்க்குற தோற்றத்துக்கு தான் இங்கே மதிப்பு தராங்க. தோற்றம் அழிந்து போயிடும், உணர்வு அழியாது. அதுதான் வாழ்க்கை. நாங்கள் அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அக்கா, ஒரு முக்கியமான ரொம்ப ஆழமான பார்வையை நீங்க வந்துட்டு முன் வச்சிருக்கீங்க அப்படின்னு தான் பார்க்கணும். உண்மையாவே உங்களுக்கான ஒரு தனி இட ஒதுக்கீடு அப்படின்றது விரைவில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்துட்டு உங்களுக்கு முன்னாடியே வாழ்த்து சொல்லிக்கிறோம். அதற்கான போராட்டத்திலையும் நாங்க உங்க கூட நிற்போம் அப்படின்றதையும் பதிவு பண்ணிக்கிறோம். நன்றிக்கா.
ரொம்ப நன்றி. Thank you.
உங்கள் சத்யாவில் ஐபோன் 15 இப்போது வெறும் 67,990 மட்டுமே. இதுவரை வழங்கப்படாத குறைந்த விலையில் முந்துங்கள். இச்சலுகை ஏப்ரல் 10 முதல் ஏப்ரல் 15 வரை. உங்கள் சத்யா.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.